இந்த கண்ணுக்குட்டிங்க தான். நான் ஒன்றை பார்த்தது போல இருக்குது. ரெண்டுமே வந்து சரியான பல்லு வைக்கலையா?
ఆంధ్ర చిత్తూరునా? ఏమి ఏరుకా? ఏరుకు వాంటారా?
அவனுக்கே புரியல எனக்கு.
ఏంటికి?
ஏய், எருது ஏறு ஓட்டுறதுக்கா?
ஏறு என்ன புரியாது அவனுக்கு.
ఏయ్, పని చేసేదానికా అమ్మేదానికా?
சாத்தியானுக்கு என்னது?
ఎన్ని వేల?
75.
తీసేసివా? 75. అవునా?
75, 85 ரூபா. இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது மயில ஜோடிங்க. இதெல்லாம் ஆல்ரெடி வந்து சேல் முடிந்த கன்றுகள். 25,000 30,000 கன்றுங்கெல்லாம். இதெல்லாம் ரேட்டெல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் ஹெவியாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி கன்றுங்கள்லாம் ரேட்டு கேட்டீங்கன்னா இது 35,000 அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. 20,000க்கு உள்ள முன்னாடி யாரும் சொல்லலை. எல்லாம் அந்த அந்த ரேஞ்சுக்கு தான் போயிட்டுருக்கு கன்றுக்குட்டிங்கெல்லாம். இங்கே ஒரு கன்றுக்குட்டி காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. சின்ன கன்றுக்குட்டி தாங்க, ஆனால் சேட்டைனா சேட்டைங்க. இவர் தாங்க அவரு. ஆஹா, அவர் தாங்க இவர். இதுக்கு ஜோடி ஒன்று பிடிச்சின்னு வந்துருக்காங்க பாருங்க. கட்டுனா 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 ஒன்றும் அடங்கல அது. அங்க அவரை பாரு, ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்காரு அவரு.
பேசி முடிச்சிட்டாங்களாண்ணா? நோ, 13 ரூபாய்க்கு பேசியிருந்தாங்க.
எது இதுவா?
இது எவ்வளோ தந்தாங்க? அண்ணா, எவ்வளோ என்ன முடிச்சிங்க?
ఏదా?
ஆ மதி
15.
17 ரூபாய்க்கு கம்மியாக ஆகாதுங்க.
அப்படியே பிடிச்சிட்டு போய் கண்ணுக்குட்டி தேர்ல வரலாம். அப்படியே பிடிச்சிட்டு போய் கண்ணுக்குட்டி தேர்ல வரலாம்.
எல்லாமே பிடிச்சி போய் விடலாண்ணா.
அவர் அதே பொசிஷன்ல தான் நிக்கிறார் ரொம்ப நேரமா.
కుర్రకన్నా.
ஆமா, 15 ரூபாய்க்கு முடிஞ்சாங்க அதுக்கு. ஆனா பாய்ச்சல் கண்ணு. சரி, அப்படியே ரவுண்ட் போயிட்டு மாடு வாங்க வந்தீங்கடா. யார் யார் வந்தீங்க? ஆ, யார் யார்?
ஒரு பையன் ஒருத்தன்.
ஏர் ஓட்டத்தை தலா எவ்வளோ தலை சொல்லிருக்கீங்க?
ఏం పళ్ళు? కన్ను
ரெண்டு ரெண்டு புல்லு. ஏர் ஓட்டுற
పసుమాడుదాం.
பஸ்ஸு மாடு தான். கிடாரி கிடாரி
ఏం శనిగా ఉంటాయా గాలిగా ఉంటాయా?
போடா அப்படி.
மடக்கி போய்.
செனலை பார்த்தா தெரியல.
சும்மா கேட்கறதான்.
எவ்வளோ சொன்னார்? அதாங்க பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லு. ரேட்டு எந்த ஊர்? ஆந்திரா மாடா? ஆ, இல்லை லோக்கல் தான், கிருஷ்ணகிரி லோக்கல் தானா? ஆ ஆ, கிருஷ்ணகிரி லோக்கல் மாடு தாங்க. ரெண்டு ரெண்டு பல்லு. ஏருக்கு வந்து யூஸ் பண்ணிடலாம், ஏறு ஓட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி 80 ரூபாய்க்கு மேலே தான் வந்து சொல்லுவாங்க இந்த ஜோடியெல்லாம் பார்த்தோன்னா. நல்லா ஹைட்டு, ரெண்டே ரெண்டு பல்லு தான். இன்னும் வயசு இருக்குங்க. எப்படியும் ஒரு இன்னும் 10-15 வருஷம் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு பல்லில் வாங்கிட்டு போனால் அந்த அளவுக்கு யூசேஜ் ஆகும். வேலையும் வந்து நல்லா வண்டி கூட ஓட்டிக்கலாம் இதில். இது நல்லா வண்டிக்கெல்லாம் வந்து நல்லா உழைக்கும். கன்றுக்குட்டிங்கெல்லாம் 20,000 ரூபா சொன்னாங்க. ஒரு ஒரு கன்றுக்குட்டி வந்து 20-25,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது முடிஞ்சது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காளை கன்றுக்குட்டிங்க எல்லாம் இருக்குது. இன்றைக்கி சந்தையில் கொஞ்சம் நடக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சேறு சகதிங்கிறதுனால அதெல்லாம் போக முடியல. முடிஞ்சிச்சா பிரதர்? முடிச்சிங்களா? முடிஞ்சிச்சிங்களா? நல்ல கிடாரி, நல்லா லென்த்து.
நேரடி நான் வாங்கிக்கிறீங்க.
ஏய் வாழை தூக்குது போ. இந்த மாதிரி வாங்கிட்டு பார்த்தா ஒன்று சக்ஸஸ் ஆயிடுது தெரியுமா? ஆ, யதார்த்தமாக வாங்கிட்டு போவோம்.
ஆ,
ஆ,
எவ்வளோண்ணா?
35ஆ? 35ங்க. கண்ணெல்லாம் வந்து நல்லா லென்த்து கண்ணுங்க, நல்லா சாதுவாக இருக்குது. கண்ணுக்குட்டி வேறு நல்லா ஜம்முன்னு இருக்குது, அமைதியாக இருக்கு. மடியில் கை வச்சாலும் அமைதியாக இருக்குது கண்ணு. சூப்பரான கண்ணுங்க. அண்ணா அவங்க சொல்கிற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. நான் அந்த பக்கம் போயிடுறேன்.
వెంకటేష్ వెనకాల సార్లు తీయడా.
எவ்வளோ முடிச்சது?
12 ஆச்சு.
ஆ சரி சரி சரி. சின்ன கண்ணுக்குட்டி தான், காளை கன்று. 12 ரூபாய்க்கு முடிஞ்சுதான். அவ்வளோ ரேஞ்சுக்கும் கிடைக்குது, பெரிய ரேஞ்சுக்கும் கிடைக்குதுங்க குந்தாரப்பள்ளி சந்தையில். ஆனால் இது கொஞ்சம் இந்த கண்ணுக்குட்டி நல்லா இருக்கும்டா, வாங்கின்னு போனாலும்.
ம்.
ஆ நல்லா அமைதியாக இருக்குது கண்ணுக்குட்டி, நல்லா லென்த்து, சுழியெல்லாம் சுத்தமாக இருக்காப்பா. அப்படி தொட்டோன்னா வாழை தூக்குதுங்க ஜம்முன்னு. அருமை அருமை. இங்கே பாரு, நல்லா ஹல்லிகர் டைப்பில் ஒரு காளை, பெரிய காளையா நல்லா. இது எவ்வளோ நண்பர் சொல்லியிருக்கீங்க?
நான் 75,000 சொல்லியிருக்கேன்.
ரன்னிங் மாடா? ரன்னிங் மாடா?
ஆ,
எந்த ஊர் மாடு ப்ரோ?
கிருஷ்ணகிரி மாவட்டம்.
பல்லு?
ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஆ சார், ரன்னிங் மாடு தான், கிருஷ்ணகிரி மாடா. 75 ரூபா. நல்லா லென்த்துங்க. ஏய் அந்த பக்கம் பாடுறா, பாயிரம் மாடு இருக்குதுப்பா, வந்துருக்கு இருந்துரு போகுது. சரி போகலாம், இப்போ போகலாம், டெஸ்ட் ஆயிடுச்சு. 75,000ங்க, ரெண்டே ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. ரன்னிங் மாடு. கிருஷ்ணகிரி குந்தாரப்பள்ளி சந்தையில் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. உதவிதா நண்பா? இல்லை தானே? கான்டாக்ட் நம்பர் ஏதாவது நண்பா கொடுக்குறீங்களா? ஆ சொல்லுங்கள் நண்பா, contact number.
6379618359.
6379618359. உங்கள் பேர் ப்ரோ?
Sivasakthi bro.
Sivasakthi. எந்த ஊர்?
கிருஷ்ணகிரி மாவட்டம், செட்டியம்பட்டி.
செட்டியாம்பட்டி தான். Okay okay. Chettiyampatti காளை தாங்க இது. இது வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நம்பர் அவர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வேணுன்றவங்க வந்து இப்போ குந்தாரப்பள்ளி சந்தையில் தான் நிற்கிது. வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி டீட்டெயிலை வந்து விசாரிச்சுக்கோங்க. நன்றி. Thank thank. ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டோன்னா நம்பரெல்லாம் தராங்க, ஒரு சில பேர் கொடுக்குறதில்ல. ஸோ நம்பரை வந்து கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ரன்னிங் காலேஜ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 75,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்கள், அந்த மாதிரி பசு மாடுங்கள்லாம் வந்து நிறையா இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 35லேருந்து ஒரு 40 ரூபா ரேஞ்சுக்கு இதெல்லாம். ஓகே, இந்த மாதிரி வளர்ப்பு கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி அவங்க சொல்லுவாங்க ஒரு 55லேருந்து ஒரு 60 ரூபா சொல்லுவாங்க இந்த ஜோடிங்கெல்லாம். ஸோ இந்த சைஸில் இருக்கிற ஜோடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ரேஞ்சு. ஏருக்காக மட்டும்தான் இதெல்லாம் வாங்கிட்டு போகணும் வளர்ப்புக்கு. இது வந்து ரன்னிங்க்கு வந்து யூஸ் ஆகாது. கண்ணை பார்த்தாவே நமக்கு தெரியும் இது வந்து ஓடுற கண்ணு ஓடாத கண்ணு. ஓரளவுக்காவது மெர்சலாக இருக்கணும் கண்ணுக்குட்டி.
எது காவாக்கவ எதுவும் இல்லை.
சுத்தமாக இருக்குதுண்ணா, சுழி கரெக்டாக இருக்குண்ணா.
அக்ரி சதீஷ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாருங்க குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்து நான் மாடு வாங்கிறதுக்கு வந்துருக்கு. அதெல்லாம் வீடியோவே போடுறதில்ல.
கூட போ தலைவா
இங்கே நிற்கிதுங்க பாரு, எல்லாமே இந்த ஏறு வளர்ப்பு கண்ணுங்க தாங்க அதெல்லாம். ஓய் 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 ஓய். ஆஹா, இந்த ஜோடி வந்து 50,000 சொல்லியிருக்காங்க. 50,000 ஃபைனல்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த ஜோடி. இது எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? 23? ஆ சரி சரி சரி.
அவன்லாம் வாங்குறவன், நான் கேட்குறவன்.
இதெல்லாம் பாருங்க, எல்லாம் ப்ரீடு காளைங்க தாங்க. நிறைய ப்ரீடு காளைங்க, பாய்ச்சல் காளைங்க வந்துருக்குது இன்னைக்கு. என்னன்னா அந்த பக்கம் ஒதுங்கி போகிறத வழி இல்லை, எல்லாம் வண்டியிலே கட்டி வச்சிருக்காங்களா, எது உதைக்குது எது பாயுது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. உதச்சிச்சுன்னா அவ்வளோதான். என்ன என்ன என்ன
உன்ன ஓட்டி கொடுத்தா சந்தோஷமா கொண்டா செருப்பு கழட்டிட்டு வாங்கலாம்.
இது உதைக்குதுங்க, சரியான உதவி உதைக்குதுங்க அந்த மாடு. வளர்ப்பு கன்று குட்டிங்க இதெல்லாம் வந்து ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போகும்.
చూడు అట్లే ఎట్లా పుట్టిండే చూడండి జొత నువ్వు.
வேறு இதெல்லாம் வந்து சிங்கிள் சின்ன கன்றுக்குட்டி தான், நல்லா லென்த்தியான குட்டி, நல்லா ஜம்முன்னு இருக்க கிடாரி கன்றுக்குட்டி. இது எவ்வளோ சொல்லிடுறீங்க? ஏங்கய்யா 25 என்ன சொல்லியிருக்காங்க இந்த கண்ணுக்குட்டி 25. டேய், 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 டேய். எல்லாம் மான் மான் மாதிரி இருக்குது.
ks Venkat.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
கேரளா நான் இடையில கூப்பிட்டேன்.
அப்படியா?
கேரளா கூப்பிட்டேன், ஏதாவது மாடு இருந்தால் அமுச்சு விடுங்க சொல்லிட்டு.
கேரளாலேருந்து.
ஆ
சரி சரி. நிறைய ஃபோன் கால் வருதா?
ஆ இல்லை, நான் ஒரு தடவை கூப்பிட்டேன்.
அதனால கொஞ்சம்
நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் விட்டேன், ஏதாவது மாடு இருந்தால் அமுச்சு விட்றேன்னு சொல்லிட்டு.
ஆ சரி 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 சரி.
கேரளாவிலேருந்து.
கொஞ்சம் பிஸியாக இருந்தா சரி சரி பார்க்கலாம்.
சரி சரி பரவாயில்ல, சரி.
இங்கே ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டி வந்து வியாபாரம் போயிட்டுருக்கு.
అయ్యో ವ್ಯಾಪಾರ ನಿಮಿಷ ಆರಂಭ ವರ್ಷ ಅದಕ್ಕೇನದೆ ವ್ಯಾಪಾರ ನಿಮಿಷ.
எவ்வளோ அவர் சொல்லியிருக்காங்க? எவ்வளோ சொல்லியிருக்காங்க ஜோடி? ஏன்னா எவ்வளோ சொல்லியிருக்காங்க ஜோடி? எல்லாம் எவ்வளோ சொல்லு? ரேட்டே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அட, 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 அட. ஒரு மாதிரி பெரிய கூலி ஒன்று நிற்கிது பாருங்க, சரியான கூலி. பார்க்குறீங்களா? பாருங்க பாருங்க. எல்லாம் மறைக்கும், எல்லாம் பண்ணும். பார்வையை பாரு எப்படி இது விட்டா பேராஞ்சிடும். சரியான கூலிங்க அது. பார்வை பார்த்தியா எப்படி இருக்கு? சைஸ் எல்லாம் சரியான சைஸ். முடிஞ்சானா அது? எவ்வளோ முடிஞ்சு? 70. என்ன அத்து மாடா? அத்து மாடா? என்ன அத்து மாடா? சரியான மாடுங்க, அத்து மாடுங்களாங்க. 75க்கு முடிஞ்சிருக்கான்.
நான் எவனையும் யாரு 100 ஏமா சம்பாதிக்காங்க. கரெக்டா வியாபாரம் சொல்ல.